வணக்கம் நண்பர்களே. ஜோதிடம்னு சொல்றது கோள்களோட நகர்வுகளை அடிப்படையாக கொண்டு எதிர்காலத்தை கணிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை தான். அந்த வகையில ஜோதிடத்தின் மூலமா இந்த மேசராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் ஆயுசுக்கும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்க போலாம். அதே மாதிரி மேசராசி அன்பர்களுக்கு தோற்றம், சொத்து, வேலை, காதல் உறவு, விருப்பம், பிஸ்னஸ் விஷயம், உங்களுடைய குணம், இல்லற வாழ்க்கை, கல்வி, இது எல்லாமே இந்த தொகுப்புல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பன்னிரெண்டு ராசிகள்ல முதன்மையான ராசி தான் இந்த மேச ராசி. நெருப்பு தத்துவம் கொண்ட சரராசி. நெருப்பு ராசியா இருக்கிறதால கோபங்கிறது உங்களுக்கு இயல்பாவே இருக்கும். முரட்டுத்தனமும் தைரியமும் தலைமை பொறுப்பும் உங்களுக்கு கூடவே இருக்கும். இந்த ராசியில பிறந்தவங்க பயம் இல்லாதவங்களாகவும் எதையும் தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் எதிர்கொள்ளக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த ராசியில செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறதால சூரியனும் உச்சமடைகிறாங்க, சனியும் நீச்சமடைந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மேசராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கை முழுவதும் எப்படி இருக்க போறதுங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமா, அந்த ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா கூட அந்த விஷயங்களை சிறப்பா செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசம் செய்யறது, தொழிலை விருத்தியை செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, செவ்வாய் தோஷம், மன அழுத்தம், அதே மாதிரி ஜோதிட ரீதியா ஏற்படக்கூடிய பல தோஷங்களுக்கும் நிவாரணம் சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியம் தொடர்பு கொண்டு உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேச ராசியில அஸ்வினி நான்கு பாதம், பரணி நான்கு பாதம், கார்த்திகை ஒரு பாதம்னு மொத்தம் ஒன்பது பாதம் இருக்கும். இவங்க சுறுசுறுப்பானவங்களாகவும் நிறைய புத்திசாலித்தனமும் அதே மாதிரி ஆணவம், தலைக்கணம் இது எல்லாமே இருக்காது. நடுத்தர உயரம், கம்பீரமான தோற்றம், நிமிர்ந்த நடையும், நீண்ட புருவமும், அழகான பல்வரிசையும், அடர்த்தியான தலைமுடியும் கொண்டவங்க நீங்க தான். கோபம் மட்டும் தலைக்கு மேல உங்களுக்கு வரும். தலையிலேயே முட்டி காயப்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கோபம் வரும். நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்களுக்கு ஆயுள் முழுசுக்குமே இருக்கு. கட்டிய மனைவிய கண்கலங்க வைக்க கூடாதுங்கிறதுல உறுதுணையா இருப்பீங்க. வாழ்க்கை துணை மூலமா வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு பெருகும். அறுசுவை உணவு பிரியராகவும் இருப்பீங்க. அதாவது கூட்டு குடும்பமா இருக்கவும் விரும்புவீங்க. பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்றதுல நீங்க தான் வல்லவரா இருப்பீங்க. தகவல் தொடர்புகள்ல சிறந்து விளங்கக்கூடியவங்களாகவும் விட்டு கொடுத்து வாழக்கூடிய அம்சம் உங்களுக்கு இருக்கும். ஆனா உங்களுடைய செயல்ல எப்போதுமே ஒரு வேகம் இருக்கும். அதே மாதிரி நிறைய பணம் சம்பாதிச்சாலுமே சேமிக்க மாட்டீங்க. இதுதான் உங்களுக்கு இருக்கிற ஒரு குறையா இருக்குது. ஐந்தாம் அதிபதி சூரியன் மேசத்துல உச்சம் பெற்று இருக்கிறதால பெரும்பாலும் ஆண் குழந்தை பிறக்கிற இடத்துலதான் இந்த நெருப்பு ராசி இருக்கும். அதனால இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு சில பேருக்கு முதல்ல கருசிதவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவங்கள குழந்தைகள் பிடிவாத குணம் கொண்டவங்களாகவும் குழந்தைகிட்ட கண்டிப்பாகவும் இருப்பீங்க. வேலை செய்யறவங்களுக்கு தோழமையாகவும் இருப்பீங்க. அதிகாரம் விட்டு செலுத்த மாட்டீங்க.
அதே மாதிரி காவல்துறை, இராணுவம், விளையாட்டுத்துறை, பொறியியல் துறை, இரும்பு தொடர்பான தொழிற்சாலையில பணிபுரிகிறவங்களாவும், செங்கல் சூளை, மண்பாண்டம், சுரங்க தொழில், ஆயுதம் தயாரிச்சு விற்பனை செய்கிறது, சமையல் கலை, பூமி தொழில், விவசாயம் செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. பூர்வீக சொத்து கிடைச்சா கூட அது மறுத்து விடுவீங்க. அதே மாதிரி மாடி வீட்டுல வசிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குது. வீட்டை தூய்மையா பராமரிக்கக்கூடியவங்களும் நீங்க தான். உங்களுக்கு வர வருமானத்தை கொண்டு தர்மம் செய்வீங்க. விடாமுயற்சியோட செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அடிக்கடி புண்ணிய யாத்திரை சென்று வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். குருவோட ஆசைங்கிறது உங்களுக்கு நிறையவே இருக்குது. நிறைய பாக்கியங்களை பெற்றவங்க யாருன்னு கேட்டா இந்த மேசராசிக்காரங்க தான். தீர்க்க ஆயுள் கொண்டவங்களாகவும் இருப்பீங்க. மேசராசியில பிறந்தவங்களுக்கு மட்டும் உடல் ஆரோக்கிய விஷயம் பாக்குறப்ப நரம்பு பிரச்சனை தான் அதிகமா இருக்கும். தண்ணீர்ல கண்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வெளியூர் விபத்து ஏற்பட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்க மனசுல எப்பயுமே அடிக்கடி மரண பயத்தை பத்தி இருக்கும். மானம், ரோசம் இது எல்லாமே அதிகம் கொண்டவங்க யாருன்னு கேட்டா இந்த மேசராசிக்காரங்க தான். இவங்களோட ஆசை காலம் கடந்து தான் நிறைவேறக்கூடிய வகையில் இருக்குது. அதே மாதிரி நீங்க தொடர்ந்து கீரை வகைகள், வெங்காயம், உருளைக்கிழங்கு, பரங்கிக்காய், வெள்ளரிக்காய், கோஸ், பீன்ஸ், அவரைக்காய், எலுமிச்சம்பழம், வால்நட், ஆப்பிள் இந்த மாதிரி எல்லாம் உணவுலாம் நீங்க அடிக்கடி உணவுல சாப்பிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும். மேசராசி அன்பர்களோட தோற்றம்னு பாக்குறப்ப உங்களுக்கு மிகப்பெரிய உள்ளங்கை இருக்கும். கைவிரல் நீண்டும் தடித்து இருக்கும். தலையில ஏதோ ஒரு இடத்துல தழும்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முகத்துல மச்சம் இருக்கும் வாய்ப்பு இருக்குது. இவங்க உடல் அதிக வெப்பமா தான் இருக்கும். இவங்க அடிக்கடி குளிர்ந்த உணவுகளை சாப்பிட்டு வந்தீங்கன்னா நோய்களை தவிர்க்கக்கூடிய விஷயம் ஏற்படும். அதே மாதிரி சொத்துன்னு பாக்குறப்ப மின்னல் வேகத்துல முன்னணிக்கு வரதுல கெட்டிக்காரங்க யாருன்னு கேட்டா இந்த மேசராசிக்காரங்களுக்கு தான். எதுலுமே வெற்றி பெறக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு எப்பவுமே இருக்குது. புத்தால புத்திசாலித்தனமா நீங்க எந்த அளவுக்கு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு காரியத்தை உங்களால வெற்றி அடை செய்யக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் சரி அதை உற்று கவனிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்களுக்கு இயல்பாவே இருக்கு. உங்ககிட்ட பண புழக்கங்கிறது நல்லாவே இருக்கும். அதே மாதிரி மேசராசி அன்பர்களுக்கு வேலை விஷயம்னு பாக்குறப்ப இயல்பாவே மேசராசியில பிறந்தவங்க தலை சிறந்த தலைவரா புகழ்பெற்று இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய ராசி செவ்வாய் கிரகத்தோட பார்வையா இருக்கிறதால எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க வாழ்க்கை முழுவதுமே வெற்றிகரமா தான் முடிப்பீங்க. உங்களுடைய விஷயங்கள்ல அரசியல்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. பெரிய தலைவரா இருந்து மக்களோட அபிமானியத்தை பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். யாராலுமே முடியாத காரியத்தை கூட செயலை கூட நீங்க செஞ்சு முடிச்சு காட்டி நல்ல பேர் எடுப்பீங்க. காவல்துறை, ராணுவம், விஞ்ஞானி, மின்சாரம், வரி தொடர்பான பணியில பணியாற்றுறது உங்களுக்கு சிறப்புக்குரிய விஷயமா பார்க்கப்படும். அதே மாதிரி மேசராசி அன்பர்களுக்கு காதல் உறவுன்னு பாக்குறப்ப காதல் விஷயத்துல கதாநாயகன் யாருன்னு கேட்டா இந்த மேசராசிக்காரங்க தான். இவங்க எதுலையுமே ஒரு சில விஷயங்கள்ல திருப்தி அடையாதவரா இருந்தா கூட இவங்களோட குணம் காதலிக்கும்படிதான் இருக்கும். இவங்களோட எண்ணம் காதலிக்க விடாம தடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா இவங்க நிச்சயமா காதலிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மேசராசிக்காரங்க திருமண வாழ்க்கை எப்படி அமையும்னா, மேசராசியில பிறந்த ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி தன்னோட துணையை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளதான் வச்சிருக்கணும்னு நினைப்பீங்க. உங்களுடைய துணை மேல அதிக அளவிலான பாசம் பொழியக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுடைய இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டா கூட உங்களால தாங்கிக்க முடியாது. தன்னோட மனைவி அழகா இருக்கணும், தன்னோட கணவன் அழகா இருக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும்.
மேசராசி அன்பர்களுக்கு மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இது எல்லாமே நட்பு வீடாகவும், கடகம், விருச்சகம், மீனம் பகையா இருக்கும். ரிஷபம், கன்னி, மகர ராசி சமமா அமையுது. மேசராசியில பிறந்தவங்க எப்பவுமே நல்ல வாக்கு சாதுரியம் மிக்கவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ஒளிவு மறைவு இல்லாம மனம் திறந்து பேசக்கூடியவங்க நீங்க தான். உங்களோட இருக்கக்கூடிய அன்பு, பாசம் எந்த துன்பம் நேர்ந்தாலுமே பிரதிபலன் பார்க்காம மத்தவங்களுக்கு உதவக்கூடிய ஆற்றல் இருக்கும். எந்த இடையூறு ஏற்பட்டாலுமே பொறுமையோட தாங்கி அதை முடிச்சு காட்டுவீங்க. கவலையை உடனுக்குடனே மறந்து விடக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய அகங்கார குணம், தாங்குற எண்ணம் இது எல்லாமே கொஞ்சம் கூட இருக்காது. செவ்வாய் அதிபதியா ஆட்சி செலுத்தக்கூடிய இந்த மேசராசியில சூரியனை உச்சம் பெற்றிருக்கிறாங்க. இந்த ராசியில பிறந்தவங்களோட செவ்வாயோட தாக்கம் அதிகமா இருக்கும். அதாவது நான்கு இல்லைன்னா ஐந்து சகோதரர்களுக்கு இடையில இவங்க பிறந்திருந்தாலுமே இவங்களுடைய அறிவு பலத்தால இவங்க தான் முதல்வரா இருப்பாங்க. ஆனாலுமே உடன் பிறந்தவங்களோட அதிக அன்போடு தான் இருப்பீங்க. சில நேரங்கள்ல உடன் பிறந்தவங்க இவங்களை புரிந்து கொள்ளலைங்கிற ஒரு ஆதங்கமும் இவங்களுக்கு எழும். இவங்களுக்கு கலைகள்ல அதிக நாட்டம் இருக்கும். இவங்க நகைச்சுவை உணர்வு அதிகமாகவும் இருக்கும். பழைய விரும்பிகளாகவும், அதாவது பழமை விரும்பிகளா இருப்பாங்க. அதே மாதிரி மேசராசிக்காரங்க பல விஷயங்களை கிரகிக்கக்கூடிய தன்மையும் கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையும் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் உங்களால பிரகாசிக்க முடியும். அதே மாதிரி சட்டுன்னு அனைவரோட கவனத்தையும் தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு கோபம் அதிகமா வரும். கோபத்துல மன மீது இழந்து விடக்கூடிய வாய்ப்பும் ஒரு சில நேரங்கள்ல ஏற்படும். மேலும் மேசராசிக்காரங்க உங்களுடைய திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே இல்லற வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். பிரச்சனை ஏற்படுறப்ப மனைவி மீது அதிகமா சந்தேகப்படக்கூடிய குணம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். மேச லக்கணத்துல அமையக்கூடிய வாழ்க்கை துணையா வர்றவங்களுக்கு அழகாகவும் பொறுமையாக இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. ஆனா ஒரு சில நேரங்களில் மட்டும் பிடிவாத குணங்கிறது உங்ககிட்ட அதிகமா இருக்கும். மேசராசிக்கு துணையா அமையக்கூடியவங்க தெய்வ பக்தி உடையவங்களாகவும் ஆன்மீகத்துல அதிக நம்பிக்கை கொண்டவங்களாகவும் தான் இருப்பாங்க. பொதுவா இவங்க துணையா அமைந்தவங்க எல்லா விஷயங்களையும் கணக்கு பார்க்கறவங்களும் இருப்பாங்க. அதோட வியாபார நுணுக்கம் அதிகமா கொண்டவங்களா இருப்பாங்க. இந்த மேசராசிக்காரங்களோட வாழ்க்கை துணை அமைய இடங்கிறது கடல், நதி இந்த மாதிரி இடத்துக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம வாழ்க்கை துணை அமையும் திசை மேற்கு இல்லைன்னா தென்மேற்கு திசையில தான் அமையும். மேசராசியில பிறந்த பெண்களா இருந்தா வரப்போகிற துணை விவசாயம் சார்ந்த தொழில் இல்லைன்னா இனிப்பு, அலங்கார பொருள் விற்பனை, கடை இந்த மாதிரி வைத்திருக்கக்கூடிய விஷயம் நிறைய பேருக்கு ஏற்படும். இவங்கள ஏழாவது அதிபதி உச்சமா இருந்தா அதிகமான பண வரவா அடைவீங்க. அதே நேரம் அதிகமான செலவு செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே ஏழாம் அதிபதி நீச்சமா இருந்தா இல்லற வாழ்க்கையில போட்டிகளும் சண்டையும் அதிகமா இருக்கும். அதே மாதிரி உடல் பிரச்சனை ஏற்படும். இதனால செலவு கூட அடிக்கடி வந்து போகும். ஏழாம் அதிபதியை ஆட்சி பெறப்ப வாழ்க்கையில கோபம், சந்தோஷம் கலந்த வாழ்க்கையா தான் இருக்கும். அதே மாதிரி மேசராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கை முழுவதுமே வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இவங்களுக்கு மலையும் மலை சார்ந்த இடம் சொல்லக்கூடிய குறிஞ்சி நிலம் பிடிச்சுதான் இருக்கும். இவங்களோட ராசிக்கு உகந்தது மலைத்தலங்கள் தான். அதுலயும் குறிப்பா முருகன் அருளக்கூடிய மலைத்தலங்களை தரிசிச்சு வந்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். குறிப்பா சொல்லப்படுறது பழனி திருத்தலம் தான். தனித்தன்மை பெறணுங்கிற நோக்கத்தோட முருகப்பெருமான் வந்து அமர்ந்து அருள் புரியக்கூடிய அற்புத தலம் தான் பழனி. அதனால நீங்க உங்க வாழ்க்கையில தனித்தன்மை பெறணும்னு நினைச்சீங்கன்னா இந்த முருகப்பெருமான் ஆசையை பெற்றுடுங்க.
எப்போதுமே உங்க உள்ளத்துல பழனி முருகனை நிறுத்திட்டு வாங்க. மேசராசிக்காரங்க இந்த தலத்துக்கு எப்போது சென்று வந்தாலுமே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றமும் ஏற்றமும் நிச்சயம் ஏற்படும். பொதுவா மேசராசிக்காரங்க வளர வளர உங்களுடைய வயது கூட கூட இந்த ராசியில பிறந்தவங்க மேன்மையும் அந்தஸ்தும் கீர்த்தி செல்வாக்கு சுகம் இது எல்லாமே பெற்றுடுவீங்க. பொதுவா சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் இதுதான். மேசராசிக்காரங்க வாக்கு வன்மை, கோப குணம், முரட்டு சுபாவங்களோட கம்பீரமான தோற்றங்களோடையும் தெய்வீக வழிபாடையும் சாஸ்திர ஆச்சார அனுஷ்டானங்கள் நிரம்ப பெற்றவங்களா இருப்பீங்க. கல்வியில திறன் பெற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் பலத்தை அதிகரிக்கவும் செல்வ வளம் பெருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க மேலும் சிவபெருமானை வணங்கிட்டு வாங்க. அதே மாதிரி நீங்க செல்வ வளம் பெருகக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. சிவனை வணங்க முருகனோட ஆசை வேணும் இல்லையா? அதனால மேலும் நீங்க பழனியில திரு ஆவினன்குடி குழந்தை வேலப்பர் கோவிலுக்கு மகாலட்சுமி தாயாரோட சென்று தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்வு சிறக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கையை பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.